திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே அமைந்துள்ள காமராஜர் துறைமுகம் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அத்திப்பட்டு பகுதியில் காமராஜர் துறைமுகம், வடசென்னை அனல்மின் நிலையம், எண்ணெய் நிறுவனங்கள், எரிவாயு நிறுவனங்கள், சிமெண்ட் தொழிற்சாலைகள் என 100க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் ஏற்றுமதி இறக்குமதிக்காக நாள்தோறும் 20,000த்திற்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் வந்து செல்கின்றன. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வல்லூர் கூட்டுச்சாலையிலிருந்து வடசென்னை அனல்மின் நிலையம் வரை 4 வழிச்சாலை போடப்பட்டது. இந்த 4 வழிச்சாலை கண்டெய்னர் லாரிகளின் ஆக்கிரமிப்பால் இது சாலையா அல்லது லாரி டிப்போவா என கேட்க தோன்றும் அளவுக்கு மாறியுள்ளது. சுமார் 6 கிலோமீட்டர் தூரம் வரையிலான இந்த 4 வழிச்சாலையில் தற்போது இருபுறமும் கனரக வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர்.
இந்த ரோட்ல இருக்கிற வண்டிங்களை நிறுத்திட்டு எங்களுக்கு வர்றதுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கிறோம். இந்த போலீஸ்காரங்களுக்கு இது தெரியுமோ தெரியாதுன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க வழியை எங்களுக்கு சரிப்படுத்தி கொடுக்கறது இல்ல. அடிக்கடிக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது மேல எங்களுக்கு திருச்சி மேல. இந்த 200 அடி சாலையில வந்துட்டு எங்களுக்கு சரியான முறையில இனிமேல் இந்த வண்டிகளை வந்து இந்த மாதிரி லைனா நிற்கக்கூடாது. இது அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். போலீஸ்காரங்க வந்து இதை வந்து வெரிஃபிகேஷன் பார்த்து இதை கரெக்டான முறையில வழி நடத்தணும் இதை எங்களுக்கு.
மேலும் இந்த பகுதிகளில் மின்விளக்கு எரியாமல் உள்ளதால் இரவு நேரங்களில் வழிப்பறி உள்ளிட்ட குற்ற சம்பவங்களும் அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. சாலையோரம் நடந்து வருபவர்கள் ஒவ்வொரு கண்டெய்னரை கடக்கும் போதும் மரண பீதியில் செல்லும் நிலையே ஏற்படுகிறது. இந்த குற்ற சம்பவங்கள் தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார்கள் மீது போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ள இடத்தை கடந்து செல்வது சவாலாகவே இருப்பதாகவும் வாகன ஓட்டிகள் புலம்புகின்றனர்.
ரோடு மேலே வந்து லாரிங்கெல்லாம் நிற்கிது. வண்டிங்க போட்டாங்க 2 ஹவர் 3 ஹவர் வண்டிங்களை எடுக்க மாட்றாங்க. லேடிஸுங்க நாங்கள் கடைக்கு போனால் கூட ஒதுங்கி நிற்க மாட்றாங்க. குழந்தைங்க பூரா மீஞ்சூரில் படிக்கிறாங்க. சாப்பாடு நாங்கள் எடுத்துகிட்டு போனால் கூட டைமிங் கொடுக்க முடியல, ஸ்கூல் டைமிங்குக்கும் விட முடியல சார்.
இதில் அதிக அளவில் லாரிங்க போயிட்டு இருக்குது. லைட்டு ஒரு லைட்டு கூட இல்லை ரோட்டில். வழிப்பறி கொள்ளையும் நடக்குது. தனிப்பட்ட பைக்கில் போகிறவங்களுக்கு வழி பறித்து செல்லை பறிக்க இது மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதிகாரிகள் கவனத்திற்கு இந்த செலுத்தி எங்களுக்கு லைட்டு வெளிச்சம் லைட்டுங்களை போடணும்.
இந்த பிரச்சனை குறித்து கனரக வாகன ஓட்டுநர்களிடம் கேட்டபோது, எண்ணூர் காமராஜர் துறைமுகம் மற்றும் எண்ணெய் நிறுவனங்களில் சரக்கினை ஏற்றி இறக்குவதற்கு பல மணி நேரம் ஆவதால் சாலையில் நிறுத்த வேண்டியிருப்பதாக தெரிவிக்கின்றனர். கனரக வாகனங்களை நிறுத்துவதற்கு யார்டு அமைத்து கொடுத்தால் இதுபோல சாலையில் நிறுத்த தேவையில்லாமல் போகும் என்றும் கனரக வாகன ஓட்டுநர்கள் தெரிவிக்கின்றனர். சாலையை ஆக்கிரமித்து கனரக வாகனங்களை நிறுத்திய டிரைவர்கள் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா, பொதுமக்களின் பாதுகாப்புக்கு வழிவகை செய்வார்களா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக பொன்னேரியிலிருந்து செய்தியாளர் சந்திரசேகர்.